வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சென்னையில் இருக்கோம். சென்னையில் கொளத்தூரில் இருந்து நம்முடைய அடுத்த பயணத்தை தொடங்கிட்டோம். வாங்க என் கூட நீங்களும். கொளத்தூரில் இருந்து நம்ம ஒரு கோவிலை நோக்கி பயணப்பட போகிறோம். கோவில் அப்படின்னா நீங்கள் வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. வாழ்ந்து கொண்டு இருந்த மனித கோவிலை நோக்கி தான் இப்போ நம்ம பயணப்பட போகிறோம். கொளத்தூர்லேருந்து இப்போ நமக்கு பஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெட்டேரி வழியாக நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ரெட்டேரி போய் தான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கும் போகணும். அப்படி நம்ம இங்கே வந்து நின்னோம் அப்படின்னா இந்த அண்ணா சிலை பக்கத்தில் நமக்கு பேருந்துகள் வரும். இந்த இடத்துல தான் பேருந்து அப்படிங்கிறது வரும். பேருந்து தான் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் சேர் ஆட்டோ கிடைச்சாலும் அதுலேயும் நம்மளால் பயணப்பட முடியும். வருகிற சேர் ஆட்டோவில் நம்ம ஏறியாச்சு. இது எங்கே நோக்கி போகுது அப்படின்னா ரெட்டேரி நோக்கி போகக்கூடிய சேராட்டோங்க. இந்த சேராட்டோவில் இப்போ நம்ம ஏறிட்டோம். இங்கேருந்து கட்டணம் எவ்வளவு அப்படின்னா வெறும் 10 ரூபாய் மட்டும்தான். பஸ்ஸில் போனோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஃப்ரீ. ஏன்னா நமக்கு பஸ் பாஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நம்முடைய நண்பர்களும் வந்ததுனால வேறு வழி இல்லை, இந்த ஆட்டோவில் தான் நம்ம பயணப்பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்படியே ஏறி வந்தோம், ரெட்டேரி வந்து சேர்ந்தாச்சு. இதுதான் அந்த ரெட்டேரி அப்படிங்கிறது. இந்த மேம்பாலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கோயம்பேடு வரைக்கும் போகக்கூடிய மேம்பாலம். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அந்த பஸ்ஸில் தான் நம்ம இப்போ ஏறி ட்ராவல் பண்ண போகிறோம். கோயம்பேடு வரைக்குமே இங்கேருந்து ட்ராவல் பண்ண போகிறோம். கோயம்பேடில் அந்த கோயில் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. பஸ்ஸு ரொம்பவும் ஃப்ரீயாக இருக்குங்க. இந்த பஸ்ஸில் நம்ம டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நார்மலாக இங்கேருந்து கோயம்பேடு போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 ரூபாய் வரைக்கும் ஆகும். இந்த பஸ்ஸோட கூட்டத்தை நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்பவும் கம்மியாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இது மத்தியான நேரம் அப்படிங்கிறதுனால இந்த பஸ்ஸில் கூட்டம் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மியாக தான் இருக்குது. இப்போது இந்த ஏரியா அப்படிங்கிறது கொளத்தூர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா கொளத்தூருக்கு டைரெக்டாக நம்ம வந்துட முடியாது. கொளத்தூருக்கு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ரெட்டேரியை கிராஸ் பண்ணி தான் நம்ம வர முடியும். இந்த ரெட்டேரியை தாண்டி இப்போ நம்ம வண்டியானது போய்கிட்டு இருக்குது. வில்லிவாக்கத்தை தாண்டி தான் நம்ம கோயம்பேடு வரைக்கும் போகணும். ஆனால் நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போக போகிறதில்ல. நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் அந்த சென்னையினுடைய டிராஃபிக். ஹெவி டிராஃபிக்கில் இப்போ நம்ம மாட்டலை. ஏன்னா கொஞ்சம் அளவுக்கு தான் டிராஃபிக் அப்படிங்கிறதும் நமக்கு இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம போகக்கூடிய இடம் அப்படிங்கிறது நீங்கள் தம்மையில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தம்மையில் பார்க்கலைனாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டுமே. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த டிராஃபிக்கில் நம்ம அதுவுமே இந்த ஃப்ரீ பஸ்ஸில் ஏறி பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரீ பஸ் அப்படிங்கிறது லேடிஸுக்கு இலவசம், அதே நேரங்களில் ஹேண்டிகேப்டுக்கு இலவசம், நமக்கு இலவசம் தானே அப்படிங்கிற கான்செப்டில் தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த பஸ்ஸில் கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் நம்ம ட்ராவல் பண்ண உடனேயே அந்த வில்லிவாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வில்லிவாக்கத்தை தாண்டி இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். கோவில் கோவில்னு சொல்கிறியே, அதுவும் கோயம்பேடுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறியே, அது எங்கே அப்படின்னு தானே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ கோயம்பேடை நெருக்கி நம்ம வந்துட்டோம். இந்த சாலை அப்படிங்கிறது கோயம்பேட்டுக்கு ரொம்பவும் முக்கியமான சாலை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மேம்பாலம் அப்படிங்கிறது கோயம்பேட்டுக்கும் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான பாலம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கோயம்பேட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கோயிலில் இறங்கி அந்த இறைவனை தரிசிக்க போகிறோம். அதனால் நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லணும். இப்போது நம்ம இறங்க போகிறோங்க. இறங்கிட்டோம். இறங்கி பார்த்தா இந்த இடம் எப்படி தெரியுது அப்படிங்கிறது பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்கள் பார்த்தா தெரியும். இது ஐயா கேப்டன் அவர்களினுடைய திருமண மண்டபமாக இருந்தது. இப்போது தேமுதிக அலுவலகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அலுவலகத்தையும் தாண்டி அவருடைய சமாதியாகவும் இது இருக்கிறது. சமாதின்னு சொல்லக்கூடாது, தப்பு. இது ஒரு கோயில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏழைகள் கேட்க கேட்க உதவியவர். அவரை பார்க்கறதுக்கு தான் இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா, இங்கே போகும்போது எல்லாரும் செருப்பை அவுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற ஒரு குரல் ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல கேப்டன் அவர்களுடைய புகைப்படம் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த இடம்தான் கேப்டன் அவர்களுடைய சமாதியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே வருமா அப்படிங்கிறது தெரியாது. புகழின் உச்சத்திற்கு சென்ற மனிதர், வந்தவர்களுக்கெல்லாம் உணவிட்ட மனிதர். இன்னைக்கும் நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா வயிறார உங்களுக்கு சாப்பாடு போடப்படுகிறது. காலையில் குறிப்பிட்ட டயத்துக்கு, மத்தியானம் குறிப்பிட்ட டயத்துக்கு, ஈவினிங் குறிப்பிட்ட டயத்துக்கு அந்த பூஜை நடக்கும்போது எல்லாம் முக்கியமாக சாப்பாடு அப்படிங்கிறது போடப்படுகிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ஒரு வள்ளலை நோக்கி நம்ம வந்திருக்கோம். நான் சொன்ன கோயில் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? கிட்டத்தட்ட 155 படங்களுக்கு மேலே நடித்து தன்னுடைய உழைப்பால் உயர்ந்த கேப்டன் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது வேற பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், அதுவும் நான் சாப்பிட்ற சாப்பாடை தான் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்த அந்த உயர்ந்த உள்ளம் படைத்திட்ட இவரை நம்ம நிச்சயமாக வாழ்த்தி தான் ஆகணும். அப்படியே அவரை தரிசிச்சுட்டு அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அவருடைய அலுவலகம் இருக்கிறது, தேமுதிகவினுடைய அலுவலகம். ஒரு காலத்தில் இது மிகப்பெரிய கல்யாண மண்டபமாக இருந்தது. பாதி அளவு இடிக்கப்பட்டு விட்டது இந்த மேம்பாட்டு பணியின் காரணமாக. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது தேமுதிக அலுவலகமாக இருக்கிறது. நம்ம உள்ளே வந்துட்டோம், இந்த அலுவலகத்துக்குள்ளே வந்துட்டோம். இங்கே உறுப்பினர் சேர்க்கைக்கான பதிவும் கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 20 ரூபாய் வாங்கிட்டு உறுப்பினர் அட்டையும் தராங்க. ஆனால் நமக்கு அது தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து எந்த கட்சியிலையும் உறுப்பினராக விரும்பவில்லை அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த இடத்துல தான் அந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்களுக்கும் சாப்பாடும் கொடுக்கப்படுகிறது. நம்ம வந்தது எதுக்கு அப்படின்னா, அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவர்களை சந்தித்து அவர்களிடம் ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்திருந்தோம். அவங்க மேலே மாவட்ட மீட்டிங்கில் இருந்தாங்க. நிச்சயமாக கீழே இறங்கி வந்தாங்க. வரும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு யூடியூபருங்க அப்படின்னு சொன்னேன்னா, அங்கே செல்ஃபோன் அலௌடு இல்லை, நம்ம செல்ஃபோன் கேமராவில் ஃபோட்டோ எடுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஃபோட்டோவும் எடுக்க அலோவ் பண்ணாங்க. இவர் கேப்டனுடைய பக்தராக இருக்கார், இவருக்கு ஃபோட்டோ எடுங்கன்னு சொன்னாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னா அவங்க கிளம்பி போகக்கூடிய அந்த காட்சியை தான் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த காரில் தான் அவங்க போக போகிறாங்க. இந்த காரில் தான் அவங்க போக போகிறாங்க.
இது ஒரு கட்சி ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நிச்சயமாக அந்த மனிதர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதையை தாண்டி அவர் மீது அன்பும் இருக்கிறது. அதை தாண்டி நம்ம கோயம்பேடு வந்துட்டோம். கோயம்பேடுல இருந்து வழக்கம் போல் நம்ம பயணத்தை தொடர போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் எங்கே போகிறோம் அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம்.